ஓம் நமச்சிவாய போற்றி, ஓம் கோபால ஐயா போற்றி, ஓம் சப்த. கணவன் மனைவி பிரிஞ்சு போனவங்களை ஒன்றுபடுத்த இன்னைக்கு அமாவாசை திங்கக்கிழமை நாள் வனக்காளி, வனபத்திரகாளி, வனதுர்க்கை அம்மன், சப்தகன்னிமாரு, மலையனூர் அங்காள பரமேஸ்வரி, பதினெட்டாம் படி கருப்புசாமி அருளால் இன்னைக்கு இந்த குடும்பத்தை பையனுக்கு பதினஞ்சு வயசும் பெண்ணுக்கு பதினேழு வயசு. அந்த குடும்பம் பிரிஞ்சு ஆறு மாதமாக வருத்தப்பட்டுட்டு இருக்காங்க. சாப்பாட்டுக்கே வழி இல்லாத, படிக்க குழந்தைங்க படிக்கிறதுக்கு கூட வழி இல்லாமல் தடம் மாறி போயிட்டார். மை மந்திரத்தில் போய் வேற ஒரு பொண்ணோட வசியம் ஆகிட்டார். அந்த குடும்பத்தை பிரித்து எங்கிட்ட சேர்த்து வைக்கணும்னு நம்மளை நாடி வந்திருக்காங்க. அதை சேர்த்து வைக்கிறதுக்கு உண்டான முறையான பூஜைகளை செஞ்சிட்ருக்கிறேன். ஐயா என்னோடய குருநாதர் கொடுத்த வரத்தோட அந்த அருள் புரிஞ்சு இந்த ரெக்கார்டில் இருக்கிறத படிக்கிறோம். படித்து அந்த இதை சேர்த்து வைக்கிறோம். சேரத்துக்கு உண்டான பூஜைகளை செஞ்சுருக்கிறோம். இப்போ அந்த கணவன் மனைவி ஒன்று சேர்றதுக்கு உண்டான அந்த பிரித்து போன குடும்பம் ஒன்று சேருமான்னு பார்த்துக்கலாம். அதுக்கு உண்டான வாக்கு இப்போ பூஜை பண்ணுறோம். அது சேர்ந்துட்டாங்கன்னா கட்டி வழி விட்டுருச்சுன்னா அந்த சேர்ந்துருவாங்க. அந்த பூஜை செஞ்சது நடக்குன்னு அர்த்தம். இது கொஞ்சம் க்ளோஸாக எடுத்து தம்பி. இப்போ பார்த்தீங்கன்னா இது கட்டியிருக்காங்க. ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒம்பது கட்டிட்டாங்க. இந்த பூஜை செஞ்சு அவங்க கண்டிப்பாக ஒன்று சேர்ந்துருவாங்க அப்படின்னா, நம்ம செஞ்ச பூஜை சரின்னு கேட்டால் அதை வாக்கு கொடுத்துருச்சு அப்படின்னா கண்டிப்பாக நூறு பர்சன்ட் சேர்ந்துருவாங்க. அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. இப்போ ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒம்பது, மறுபடியும் ஒம்பது வந்துருக்குது. இப்போ அவங்க ஒரு முப்பத்தொரு நாளை சேர்த்து வச்சிட்றேன், எந்த மாற்று கருத்து இல்லைன்னா எனக்கு வாக்கு கொடுக்க போகிறாங்க. ஏன்னா நம்ம செஞ்ச பூஜை நான் பகுதி தான் செஞ்சுருக்கோம், நான் முழுசாக செய்யலை. அதனால் நமக்கு தடையாக இருக்குது. அதை வந்து இப்போ முழுசாக செஞ்சுட்டு கேட்டால் நமக்கு தீர்வு கிடச்சிரும். ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒம்பது பார்த்தீங்கன்னா மூணு முறையும் ரெட்டை ரெட்டையாக வந்திருக்குது. இந்த பூஜை நிறைவில் கண்டிப்பாக ஒன்றுபடுத்தி கொடுத்துருவியா? அந்த மைமந்திரத்தை உடச்சி இந்த காயை உடச்சி விட்டா எனக்கு வாக்கு கொடுக்கணும், எனக்கு உத்தரவிடம்மா வனக்காளியம்மா. கட்டியிருக்கிறாங்க. கண்டிப்பாக ஒன்று ரெண்டு மூணு நாலு ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு கண்டிப்பாக இந்த முழு பூஜையை செஞ்சு முடிச்சோன்னே எனக்கு வாழ்க்கை சேர்த்து வைக்கணும், எனக்கு வாக்குடுமா. முழு பூஜையை செஞ்சு முடிச்சோன்னே வாக்குடுமா. ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு. கண்டிப்பாக நான் கண்டிப்பாக தொண்ணூறு நாள் சேர்த்து வைக்கிறேன்னா எனக்கு வாக்குடு. தொண்ணூறு நாளில் சேர்த்து வைக்கிறேன்னா எனக்கு வாக்குடு. தொண்ணூறே நாள் சேர்த்து வைக்கிறேன்னா வாக்குடு.
ஸ்டாப் பண்ணிடு.